எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கிடையே மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்ப மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் பரிந்துரை செய்துள்ளார். மேக்வால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மக்களவையில் நேற்று அறிமுகம் செய்தார். மக்களவை சட்டப்பேரவை தொடர்பாக ஒரு மசோதாவும் யூனியன் பிரதேசங்கள் தொடர்பாக ஒரு மசோதாவும் அறிமுகம் செய்யப்பட்டன. இதற்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்யக்கூடாது என்று Congress, சமாஜ்வாதி, திமுக, திரிணாமுல் Congress உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். இதைத் தொடர்ந்து மசோதாவை அவையில் தாக்கல் செய்வது குறித்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அப்பொழுது மசோதா தாக்கலுக்கு ஆதரவாக 269 பேரும் எதிராக 198 பேரும் வாக்களித்தனர். இதைத் தொடர்ந்து சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை அவையில் தாக்கல் செய்தார். அப்பொழுது பேசிய Congress உறுப்பினர் மணீஷ் திவாரி அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக விமர்சித்தார். திரிணாமுல் உறுப்பினர் கல்யாண் பானர்ஜி பேசும்போது இந்த மசோதா ஒரு தனிநபரின் விருப்பம் என்றும் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து பேசிய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் விதி 74 கீழ் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்காக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைப்பதை முன்மொழிவதாக அறிவித்தார். அமைச்சரின் இந்த பரிந்துரையை அவைத்தலைவர் ஓம் பிர்லா ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா JCB பரிசீலனைக்கு அனுப்பப்பட உள்ளது.